Hi dudes, welcome to my channel. In this video, I am so happy to share my day with our Honorable Education Minister, Mr. Anbil sir. டூரோட முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். சார் எங்களோட கலந்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் என்டர் ஆகும்போதே உத்தரகாண்ட் மாநில கலாச்சார நடனத்தை மிக அருமையாக ஆடிக்கொண்டிருந்தனர்.
ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ.
ஆட்டோவோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்றேன். கரெக்டாக.
புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே.
ஆட்டோவோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்றேன். கரெக்டாக.
இதோ நமது ஆசிரியர்களுடன் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் அவர்கள் நம்மில் ஒருவராக.
தமிழ்நாட்டில் மொத்தம் 2.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொக்கிஷங்கள் இருக்குது. அதில் 325 பொக்கிஷத்தை மட்டும் இப்போ நான் எடுத்துட்டு வந்தேன். இது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை. சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியான எக்ஸ்கர்ஷனாக விட்டுற மாட்டாங்க சார் அப்படிங்கும் பொழுது, சரி அதற்கு ஏதாச்சும் ஒரு போட்டியை கொண்டு வருவோம், அது மூலமாக கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இது போன்ற கனவு. அதுவும் குறி ஆசிரியர்கள் எங்களுடைய பெருமைக்குரியவர்கள். மதம் பார்க்காமல் நீங்கள் வந்து பிள்ளைங்களை வந்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளாக பார்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இது போன்ற ஒரு ஓய்வு தேவைப்படும் என்று தான் நினைக்கிறேன் வாழ்க்கையில். உங்களுக்கு எப்படி இது ஃபஸ்ட் டைமோ, எனக்கும் உத்தரகாண்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் டைம் தான். அது உங்கள் கூட சேர்ந்து இந்த பயணத்தில் வந்து உள்ளபடியே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கேருந்து கிளம்பும்போது கூட நம்ம டேரக்டர் சார்லாம் சொன்னாங்க, சார் நீங்களும் டீச்சர்ஸோடு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் டைமை போய் அப்படின்னாங்க. நானும் என்னுடைய மனைவிங்க நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் நான் தான் சொன்னேன், நம்ம வந்து என்ன இன்னும் கொஞ்சம் அவங்க ஏதாவது சங்கடப்பட போகிறாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு அப்படிங்கும் பொழுது டெய்லியும் டேரக்டர் சார் நான் பேசுவேன், சார் அவங்க வைக்கிற ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது சார், நாங்களே அங்கே வந்துடலாம் போல இருக்கு. அந்த என் குடும்பத்துக்கு அப்போ எப்போ தான் டைம் பண்ண போறீங்கன்னு இப்போ சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இவ்வளோ நாள் 3 நாள் இருந்தது உன் குடும்பம், இப்போ நான் என் குடும்பத்துக்கு நான் போயிட்டு இருக்கேன்னு நான் சொன்னேன். நான் அந்த அளவுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது. நீங்க வைக்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், அஸ் அ மினிஸ்டர் நானும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நல்ல ப்ராடக்டை உருவாக்குவோம், நம்ம நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். முதல்ல நம்மளுடைய ஹெட்மாஸ்டர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு முதல்ல நம்ம நன்றியை சொல்லிக்கோ. நம்ம அவர் கீழ் பணியாற்றக்கூடிய ஒரு அமைச்சராகன்னு சொல்றதை காட்டிலும் ஒரு ஸ்டூடெண்டாக நான் இருக்கிறேன். என்றைக்குமே என்னுடைய ஆசிரியர்களாக நீங்கள் அனைவருமே இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. எத்தனை பாராட்டுகள் எத்தனை விமர்சனம் நம்மை நோக்கி வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களை மாதிரியான ஆசிரியர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு அதிகப்படியான பேர் இன்னைக்கு நம்மை தேடி வருகிறார்கள். ஒரு பக்கம் திட்டம் இருக்கின்றது, ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் ஆசிரியர்கள் நீங்கள் தான் எங்களுக்கான ஒரு உந்து சக்தியாக என்றைக்குமே நாங்கள் பார்ப்போம்.
Started as a whisper, message from a new world I'd never known. Something about it felt like it'd been waiting my whole life. Is this home? I can hear each sound calling my name, and I feel angels around when I start to sing, and suddenly Feels like heaven's not so far away. Tell me, can you hear the symphony?